திருச்செந்தூர் கோயில் யானை Deivanai 11 நாட்களுக்கு பின் வெளியே அழைத்து வரப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவானியிடம் கேட்கலாம். பவானி, வணக்கம். தற்பொழுது Deivanai யானையானது எப்படி இருக்கிறது? கூடுதல் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக, அதாவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு தினசரி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்து முருகனை வழிபட்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 18ஆம் தேதி திருச்செந்தூர் கோவில் யானை Deivanai தாக்கி யானை பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினர் சிசுபாலன் ஆகியோர் உயிரிழந்த இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதுமே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதற்கிடையில் யானை கடந்த 10 தினங்களாக அதை கட்டி வைத்துள்ள அறையில் இருந்து வந்தது. மேலும் மருத்துவர்களின் குழு கண்காணிப்பில் இருந்து வந்தது. இந்த நிலையில் 11 தினங்களுக்கு பிறகு முதல் முறையாக யானை அந்த அறையிலிருந்து வெளியே கொண்டு வந்துள்ளனர். இதற்காக அதிகாலையில் யானையை குளிப்பாட்டி நவதானிய உணவுகள் வழங்கிய யானை பாகன்கள் யானையை அந்த அறையிலிருந்து வெளியே அழைத்து அறைக்கு அருகே கட்டியுள்ளனர். மேலும் யானைக்கு பச்சை நாற்று உணவாக வழங்கப்பட்டு வருகின்றது. அதை Deivanai யானை உண்டு மகிழ்ந்து வருகின்றது. இதை அந்த வழியாக
வெறும் 100 சதுரடி நிலத்துல விவசாயமா? இங்க ஒருத்தர் சிப்பி காளான் மூலமா மாசம் 50,000 சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
செல்லும் பக்தர்கள் வேடிக்கையாக பார்த்தபடி சென்று வருகின்றனர். இதற்கிடையில் இந்த அசம்பாவித சம்பவத்திற்கு பிறகு யானைக்காக சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஆனந்த விலாஸ் மண்டபத்தில் சிறப்பு யாகசாலை பூஜையும் நடந்தது. இதில் கும்பத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் கோயில் யானை Deivanaiக்கு தெளிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் யானை கட்டப்பட்டிருந்த அந்த அறைக்கும் சம்பவம் நடந்த இடத்திற்கும் இந்த புனித நீரானது தெளிக்கப்பட்டிருந்தது. விரைவில் யானை Deivanai வழக்கம் போல் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வந்தடையும் எனவும் வரக்கூடிய பக்தர்களுக்கு ஆசி வழங்கும் எனவும் பக்தர்கள் தற்பொழுது எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர்.
முழு விவரங்களுக்கு நன்றி பவானி.